ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே அதிக விலையுள்ள 6 விலங்குகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆறாவது இடத்துல இருக்கிறது இந்த சைனீஸ் கிறிஸ்டடு. இந்த சைனீஸ் கிறிஸ்டடு நாயோட விலை கிட்டத்தட்ட $5000. அதாவது இந்திய மதிப்பு இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4,12,628 ரூபாயாம். பார்க்கறதுக்கு நம்ம ஊர் சொறி பிடிச்ச நாய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு இந்த விலை. இந்த நாய் உலகத்திலேயே அதிக விலையுள்ள நாயில ஒன்றா. இதோட உடம்புல முடியே வளராதான். இதோட காலை சுற்றியும் தலையை சுற்றி மட்டும்தான் முடி வளருமா. அது மட்டும் இல்லாமல் இதோட தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேசாக இருக்குமா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பவுண்ட் வெயிட் வரைக்கும் வளருமா. ஐந்தாவது இடத்துல இருக்கிறது இந்த செம்மறி நாய். இதோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $15,000. அதாவது இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா 12,37,243 ரூபாயாம். இந்த நாய் பொதுவாக அதிகமாக பிரிட்டனில் தான் காணப்படுமா. இந்த நாயால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 50 மைல் தூரத்தை கடக்க முடியுமா. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கியூட்டாக இருக்கிறனால மக்கள் அதிகமாக விரும்பி இந்த நாயை வாங்கி வளர்ப்பாங்களாம். நாலாவது இடத்துல இருக்கிறது இந்த லாவெண்டர் அல்பினோ மலைப்பாம்பா. இதோட விலை கிட்டத்தட்ட $40,000. அதாவது இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33,00,704 ரூபாயாம். இந்த வகை மலைப்பாம்பு பொதுவாக மஞ்சள் நிற உடலையும் சிவப்பு நிற கண்களையும் கொண்டிருக்குமா. இதுக்கு இன்னொரு பேரு ஹை கான்ட்ராஸ்ட் பாம்பா. இதை மக்கள் அதிகமாக செல்லப்பிராணியை வாங்கி வீட்டில் வளர்க்குறாங்களாம். எதை எதை செல்லப்பிராணியை வளர்க்குறாங்கன்னு பாருங்க. மூணாவது இடத்துல இருக்கிறது இந்த அரேபியன் குதிரை. இந்த குதிரையோட விலையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $10,000. அதாவது இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 82,42,290 ரூபாயாம். இந்த உலகத்திலேயே அதிக விலையுள்ள குதிரைனா இது இந்த அரேபிய குதிரை தான். அது மட்டும் இல்லாமல் அரேபிய தீபகற்பத்திலேயே இந்த குதிரை தான் ரொம்ப ரொம்ப பழமையான குதிரையாம். இதோட வித்தியாசமான தலை அமைப்பும் வித்தியாசமான வால் அமைப்பும் அதோட உடல் ரொம்ப மென்மையாகவும் இருக்குமா. அதில் மொத்த குதிரையோட இது தனிப்பட்ட முறையில் தனியாக தெரியுமா. இரண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த திபேத்தியன் மஸ்திப்புங்கிற நாயா. இதோட விலை கிட்டத்தட்ட $5,82,000. அதாவது இந்திய மதிப்படி பார்த்தீங்கன்னா 4,83,33,232 ரூபாயா. இந்த உலகத்திலேயே அதிகமான விலை உயர்ந்த நாய்னா இந்த நாய் தானா. சிங்கத்துக்கு இருக்கிற மாதிரியே இந்த நாய்க்கு பிடரி மயிர் வளருமா. அது மட்டும் இல்லாமல் பார்க்கறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிங்கம் மாதிரியே இருக்குமா. இதோட வாய் மற்ற நாய்களை விட ரொம்ப ரொம்ப நீளமாகவும் கூர்மையாகவும் இருக்குமா. இந்த நாய் ஏன் இவ்வளோ காஸ்ட்லியா இருக்குன்னா, இந்த நாய்களை பொதுவாக அந்த காலத்தில் அரண்மனைகளை பாதுகாக்கிறதுக்காண்டி வளர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாயை பற்றின ஒரு தனித்தன்மை என்னன்னா, இந்த நாய் கிட்டத்தட்ட ஒரு புலியோட நேருக்கு நேர் சண்டை போடுமா. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமான நாயா. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது இந்த மிசி மிசிங்கிற பசு. பசு இனங்களிலே இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய திரைப்படங்கள் விளம்பரங்கள்ல இந்த பசுவை காமிச்சிருப்பாங்க. இந்த பசுமாட்டோட விலை கிட்டத்தட்ட 12 லட்சம் டாலரா. அதாவது இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,89,87,400 ரூபாயா. இந்த உலகத்திலேயே அதிகமான விலையுயர்ந்த மாடுனா இந்த மாடு தானா. அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் சாம்பியன் போகிற பல போட்டியில கலந்து இது ஜெயிச்சிருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.